சற்று முன் கூட்டணியிலிருந்து வெளியேறிய thirumavalavan, உடையும் திமுக கூட்டணி, ஸ்டாலின் அவசர ஆலோசனை. அதாவது வரும் 2026 சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கும் நிலையில் வழக்கம் போல் சீமான் தனித்து போட்டியிடுகிறார். திமுக தலைமையில் ஒரு கூட்டணி, அதிமுக பாஜக தலைமையில் ஒரு கூட்டணி, விஜய் தலைமையில் ஒரு கூட்டணி என மும்முனை போட்டி வரும் 2026 சட்டசபை தேர்தலில் நிலவ இருக்கிறது. இந்த நிலையில்தான் அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டுள்ள நிலையில் அந்த கூட்டணிக்குள் தேமுதிக மற்றும் பாமக ஆகிய கட்சிகளை உள்ளே கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடைபெற்றும் வருகிறது. ஆனால் தேமுதிக வரும் சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணிக்கு செல்ல தயாராகிவிட்டது என்கிறார்கள் அரசியல் வட்டாரங்கள். அதே நேரத்தில் பாமகவை பொறுத்தவரை anbumani ramadoss பாஜக பக்கம் செல்லவும் ramadoss திமுக பக்கம் செல்லவும் தயாராக இருக்கிறார்கள். இதனால் பாமக கட்சிக்குள்ளே பல குழப்பங்கள் நீடித்தும் வருகிறது. இந்த நிலையில்தான் தொடர்ந்து திமுக கூட்டணியில் இருக்கும் விசிக தலைவர் thirumavalavan திமுகவுக்கு குடைச்சல் கொடுத்து வரும் நிலையில் கூட்டணியிலிருந்து முதலில் திருமாவளவனை விரட்டி விட வேண்டும், இல்லை என்றால் மற்ற கூட்டணி கட்சி தலைவர்களையும் குழப்பி நமக்கு எதிராக திருப்பி விடுவார் என்கின்ற முடிவில் உறுதியாக இருக்கிறார் முதலமைச்சர் mk Stalin என்கின்ற தகவல் வெளியாகி உள்ளது. மேலும் தொடர்ந்து ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என திமுக கூட்டணியில் இருந்து கொண்டு திமுக தலைமையை மிரட்டும் வகையில் பேசி வரும் thirumavalavan இதற்கு முன்பு அதிமுகவுடன் திரைமறைவில் தொடர்பு வைத்துக் கொண்டு திமுக கூட்டணியில் இருக்கும் கூட்டணி கட்சிகளிடம் நமக்கு பெரிய ஆஃபர் எடப்பாடியிடம் உள்ளது, வாங்க அங்கே சென்று விடுவோம் என கம்யூனிஸ்ட், மதிமுக போன்ற கட்சிகளையும் திமுகவுக்கு எதிராக திருப்பும் முயற்சியில் ஈடுபட்டு வந்த thirumavalavan அதே போல்தான் தற்பொழுது விஜயுடன் ஆதவ் அர்ஜுன் மூலமாக தொடர்பு வைத்துக் கொண்டு அதே வேலையை திமுகவுக்கு எதிராக செய்து வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்துதான் பாமகவை கூட்டணிக்குள் கொண்டு வந்து விட்டால் thirumavalavan தானாக வெளியே சென்று விடுவார். அதை ஒரு கூட்டணி கட்சி தலைவர் மூலம் செய்ய வேண்டும். அப்படி செய்தால்தான் முதலில் கூட்டணி கட்சிக்கு திருமாவுக்கு தொடர்பு துண்டிக்கப்படும் என முடிவு செய்த திமுக தலைமை குறிப்பாக காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை மூலம் பாமக தலைவர் ராமதாசிடம் பேச்சுவார்த்தை நடத்தியது. இது திருமாவளவனுக்கு பெரும் கோபத்தை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்துதான் விசிகாவின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு தமிழகத்தில் காங்கிரசுக்கு வாக்கு வங்கி இல்லை, திமுக கூட்டணியில் விசிகா தான் இரண்டாவது பெரிய கட்சி என்றும் பேசியது விசிகா. காங்கிரஸ் இருதரப்புக்கும் இடையே வார்த்தை போர் முற்றியது. இந்த நிலையில்தான் ஆங்கில நாளிதழுக்கு பேட்டியளித்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சண்முகத்திடம் வரும் தேர்தலில் வெற்றி பெற்று திமுக மீண்டும் ஆட்சி அமைக்குமா என கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு எதிர்பாராத விதமாக பதிலளித்த சண்முகம் விஜய் எடுக்கும் முடிவை பொறுத்துதான் திமுக வெற்றி முடியும் என்று கூறியிருந்தார். அது மட்டுமில்லாமல் பல இடங்களில் கூட்டணி இல்லாமல் திமுகவால் வெற்றி பெற முடியாது என்றும் பேசி வருகிறார் சண்முகம். பாஜக எதிர்ப்பு, சனாதனம் எதிர்ப்பு என்ற புள்ளியில் திமுக கூட்டணியில் பயணிக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தேர்தல் நெருக்கத்தில் சீட்டு பேரம் வழியாக உரிய மரியாதையை எதிர்பார்ப்பதையே சண்முகத்தின் பேச்சு காட்டுகிறது. விசிகாவும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இரண்டு கட்சிகளையும் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற்ற முடிவு செய்துள்ள நிலையில் விஜயுடன் விசிகா கம்யூனிஸ்ட் கட்சிகள் கூட்டணி அமைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இது திமுகவுக்கு வரும் தேர்தலில் மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தி அதிமுக பாஜக கூட்டணி வெற்றிக்கு வழிவகை செய்யும் என்கிறது அரசியல் வட்டாரங்கள். ஆனால் இதையெல்லாம் புரிந்து கொண்ட முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ரகசியமாக தேமுதிக கட்சியிடமும் பாமக கட்சியிடமும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது திமுகவிற்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. சரி, இப்போ நீங்கள் சொல்லுங்க, திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறிய thirumavalavan பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.